அலங்காநல்லூரில் அமைய இருக்கக்கூடிய ஏறுதழுவல் ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு கலைஞர் பெயரை சூட்டுவதை கண்டித்தும் பாண்டிய நெடுஞ்செழியன் பெயரை வைக்க வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தலைமை வைத்திருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துடைய பேரியக்கத்துடைய பொறுப்பாளர் அண்ணன் கதிர்வேல் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகிருந்து உரையாற்றிருக்கக்கூடிய பீமா பாண்டியன் அவர்களே, அண்ணன் அருள்ராம் அவர்களே, அண்ணன் வையவன் அவர்களே, அண்ணன் எம் சமரன் அவர்களே, அனைவரையும் இனி பேச இருக்கும் அனைத்து தோழர்களையும் வரவேற்று சிறிய உரையோடு என் உரையை நிறைவேற்றுகிறேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் மற்றும் எல்லோருக்கும் மாணவர் பங்களித்த பின்தான் அந்த போராட்டத்துடைய வடிவம் தெரியும். எனக்கு ஒரு ஆளுக்கு தான் அதோட தொடக்கம் தெரியும். என்னோட ஊர் அவனியாபுரம். ஜல்லிக்கட்டோட தை முதல் நாளில் நடக்கக்கூடிய போராட்டம், அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துகிறார். அண்ணன் கர்ணண்ணன் சொன்னதைக்காக உடைய உணர்வுகளையும் அதனுடைய தொடர்ச்சியாக என்னோட நிறைவுரையில் பதிவு செய்கிறேன். நான் மதுரைக்காரன். ஆக மதுரைக்காரனுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்ற பதிவு நான் செய்ய வைக்கிறேன். அவன் கோபம் கொள்ள மாட்டான், கோபம் கொண்டா நிற்க மாட்டான். தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகளில் 2 போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். ஒன்று முல்லை பெரியார் அணை, இன்னொன்று ஜல்லிக்கட்டு. இது இரண்டும் இந்திய அரசையும் தமிழ்நாடையும் அலக்களித்தது. பல்லாயிரம் போராட்டம் இதே மண்ணிலே பெரியார் அணைக்காக நீர்த்தேக்கத்துக்காக நடந்த போராட்டத்தை விட 1,00,000 பேர் கணவாய் வழி பக்கத்திலே நின்றிருந்தானே, அந்த உணர்ச்சியோடு கிளம்பி போனவன் தான் மதுரைக்காரன். ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது 2007 அலங்காநல்லூரில் நடக்கப்பட்ட ஒரு பார்வையாளர் உடைய தந்தை தொடுத்த வழக்கிலிருந்து தொடங்குகிறது. உயர்நீதிமன்றத்தில் பானுமதி நீதியம்மா சொல்றாங்க, உரிய பாதுகாப்பு பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்ப திமுக ஆட்சியோட அது தொடர்பு தொடர்ச்சி தான் அந்த நிகழ்ச்சியில மறுபடியும் பேரிக்காடு இது வைக்கிறதுக்காக பேசி இருக்கும் போதுதான் பீட்டா நிறுவனம் உள்ள நுழையுது. இந்த பீட்டா நிறுவனம் எதன் அடிப்படையில் உள்ள நுழையுதுன்னா, அன்றைக்கு உள்ள மத்திய அரசு விலங்கை காட்டு இன பட்டியலை சேர்த்தது வாசி மாடை அந்த மத்திய அரசு சேர்த்ததுனால இனிமேல் ஜல்லிக்கட்டுல மாட்டை அவுக்கக்கூடாது, அதை நீங்க துன்புறுத்துறீங்க அப்படின்னு வராங்க. அப்ப யார் அமைச்சராக இருந்தார்னு பார்த்தீங்க, அமைச்சரவையில் இருந்தாங்கன்னா இன்னைக்கு உள்ள திமுக 7 அமைச்சர்கள் ஆளுமையோடு இருந்தாங்க.
அந்த ஆளுமையாக இருந்த எந்த திமுக ஆட்சியுடைய தலைவர் இருக்காரோ அவரு இந்த ஜல்லிக்கட்டை மீட்பதற்கான எந்த போராட்டமும் அவர் தொடரல. சட்ட ரீதியாகவும் சட்ட மசோதா ஏறும் போதும் அவர் தொடரல. அது குறித்து அவர் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ உள்ள இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரோட தனி ஆலோசகராக இருக்கக்கூடிய உதயச்சந்திரன் வழக்கறிஞர் IAS அதிகாரி தான் அன்னைக்கு மதுரை மாவட்ட கலெக்டர், மாவட்ட ஆட்சியாளர். அப்ப இந்த பிரச்சனை பெருசாகணும்னா அதை சரி கட்டுறதுக்கு ஒரு வேலை செய்யறாங்க. பீட்டா நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. உங்க மாட்டு உங்களோட உறுப்பினரா நாங்க 500 ரூபா கொடுத்து பதிஞ்சுக்கிடுவோம், மெம்பரா இல்லாத மாடுகளை பூரா மெம்பரா உங்களோட உறுப்பினராக ஆக்கிடுவோம், நீங்க ஜல்லிக்கட்டுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி ஒரு 3 ஊருக்கு மட்டும்தான் வராங்க. அப்ப இந்த போராட்டம் என்ன வடிவத்தில் இருந்துச்சுன்னா, ஜல்லிக்கட்டு குறித்தான சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் இந்த போராட்டத்தை நடத்துறாங்க, இந்த போராட்டத்தை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அரங்கத்துக்குள்ள இருக்கும்போது யதார்த்தமா ஒரு என்னோட நண்பர் மூலமா பார்வையாளராக போறேன். ஆனா ஒரு பெரிய எழுச்சியோடு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை வெறும் அரசியல் காரணத்துக்காக அந்த தலைவரை கையில வச்சிருக்காங்க. குறிப்பா திருப்பத்தூர் அருகில் இருந்த அம்பலத்தரசு ஐயா முத முதல்ல அவர் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு, இந்த வழக்கை தொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பி ராஜேந்திரன் போறாரு. அதுக்கூட தொடர்ச்சியாக தான் அந்த வழக்குல வந்து தமிழ்நாடு அரசு வைக்குது. தமிழ்நாடு அரசு விலங்கு பட்டியலிருந்து நீக்கணும்ன்ற கோரிக்கையை பெரும் ஜாம்பவானா இருந்த கலைஞர் அரசு செய்யல. அப்ப இந்த பிரச்சனை எப்படி போறது அப்படின்னும் போது 2010 முதல்ல கலெக்டர் அலுவலகத்துக்குள்ள ஒரு 15 மாட்டோட உள்ள போறோம். போய் பார்த்தா ரெண்டாவது நாள் அதோட செய்தி எப்படி பார்த்தீங்கன்னா, இந்து பத்திரிகையில மேல வந்து இங்கிலீஷ் இந்து பத்திரிகையில மேல பிஎம்மும் சிஎம் சந்திச்ச செய்தி, கீழே முதல் பக்கத்துல பார்த்தா கலெக்டர் அலுவலகத்துக்குள்ள நாங்கள் நுழைஞ்ச செய்தி. அப்ப இந்த செய்தியோட தன்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் பல்வேறு மாவட்டங்களுக்கு எல்லா பேருமே கலெக்டர் அலுவலகத்துக்குள்ள நுழைய கிளப்பிட்டான். தொடர்ச்சி அதுக்கப்புறம் அந்த போராட்டங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கு. அண்ணன் ராஜு தமிழ் தேசிய பொதுக்குள்ள அப்ப பொறுப்பாளர் இருந்த ராஜு அண்ணன் தான் எங்களுக்கு பெரும் ஆலோசகர். அப்ப ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும்போது 2 சிக்கல் இருந்தது. ஒன்று, இது உயர் சாதிக்காரவர் தமிழருடைய பண்பாட்டு அடையாளம் கருதுறான். இன்னொரு பக்கம் பெரும்பாலும் தமிழ் தேசியத்தில் போராடிய மக்கள் இது உயர் சாதி விளையாட்டுன்னு நின்றாங்க. களத்துல வர்றதுக்கு ஆள் இல்லை. தொடர்ச்சியா அவனியாபுரத்துல மட்டும்தான் 2010 இருந்து 2017 வரை நடந்துச்சு போராட்டம். அது குறிப்பா அமர்நேக்கம் நடத்தும். இன்னைக்கு அண்ணாதுரை அண்ணன் இருக்காரு, சட்டத்துறை சட்ட பஞ்சாயத்தோட இயக்கத்தை பொறுப்பாளர். இவங்க 2 பேரும் தான் நடத்துவோம் தொடர்ச்சியா. அப்ப முதல் முதல்ல ஏறு தழுவுன்ற ஒரு பத்திரிகை ஏடுல வந்தது தமிழரசு ஐயா தான் முதல் முதல்ல அதை ஆதரிச்சு தமிழ் தேசிய அரங்கத்துல கட்டுரை வச்சார். ரெண்டாவது தியாக ஐயா வச்சாரு. அப்புறம் அண்ணன் செந்தமிழ் தீமான் வந்தாரு. இது தொடர்ச்சியா போராட்டம் நடந்துச்சு. ஆனா இந்த போராட்டத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போராடினார். விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் அலங்காநல்லூர்ல 2008 போராடுறாரு. அந்த ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் அவர் அதை கையை விட்டுட்டார். அதுக்கப்புறம் நடத்தல.
இந்த போராட்டம் நான் ஏன் இந்த வரிசையை சொல்லிக்கிட்டே வரேன்னா, 2013 உச்ச நீதிமன்றம் ஜூன் 13ஆம் தேதி தடை விதிக்குது. தடை விதிச்சதுக்கு அப்புறம் தான் தடையை மீறி நடத்துவதற்கு ஒவ்வொரு முறையும் எங்கள் ஊரில் முயற்சி பண்ணிக்கிட்டே வருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஊரை தவிர, குறிப்பாக அவனியாபுரத்தை தவிர வேறு எங்கேயும் போராட்டம் நடக்காது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கவங்க எளிமையாக இருக்கோம், வலிமை இல்லாமல் இருக்கன்ற உணர்வு நமக்கு வரக்கூடாது. போராட்டத்தோட வடிவம் வரணும். அந்த போராட்டத்தோட வடிவம் வெகுஜன மக்களோட தொடர்பு செய்யணும் தான் பார்த்தோம். அப்போ 2017 அண்ணன் ராஜ் அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு சொல்றாரு, நெடுமாற ஐயா வந்திருக்காரு எம்ஆர் மாணிக்கத்தோட மகன் திருமணத்துக்கு. தம்பி, நம்ம ஒவ்வொரு முறையாக 100 பேரோட போராட்டம் பத்தாது, இது மாணவர் போராட்டமாக நடத்துங்க அப்படின்னும் போதுதான் எஸ்என் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்களை கூப்பிட்டு நீ எங்கள் ஊரை நடத்து, அதுக்கான போராட்டத்துக்கான எல்லா வேலையும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 600 மாணவர்கள் நின்று 2016 டிசம்பர் 22 நடந்துச்சு. அதில் PR Pandian வந்து அந்த போராட்டத்தை பங்கேற்கிறார். அப்ப PR Pandian கூட ஜல்லிக்கட்டுடைய அந்த ஏறுதழுவலோட முறை தெரியல, அது வெறும் மஞ்சு விரட்டு போல விரட்டுவாங்க அப்படின்னாங்க. அப்பதான் இல்லையா, இது வேற மாதிரி, இதுக்கு வேற மாடு பயன்படுத்துவாங்க, இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய கண்டன உரையாற்றினாரு. அது வலு சேர்த்துச்சு. அந்த வலு சேர்த்ததோட இப்பா தமிழனுடைய ஒரு பாடல் காட்சியும் பெரிய அளவில் வரும்போது தான் 2017 இணையதளத்தில் உள்ளவங்க, குறிப்பா ஐடியில் உள்ளவங்க சென்னையில் கிட்டத்தட்ட 7000 பேர் திரண்டாங்க. 7000 பேரை திரண்டதா தமிழ்நாட்டோட பெரிய எழுச்சி. இதில் அன்னை கருணாநிதிட்ட நான் சொல்ல வேண்டியது, சங்கராசாமிகள் உடைய பேர் வைக்கும்போது அந்த பேரை நாங்கள் வலியுறுத்துகிறோம், தேவர் அமைப்புகள் யாரும் நீங்கள் கூட நிற்கலை வைக்கணும் சொல்லும்போது சிறிதாக எங்களுக்கு வருத்தம் இருக்கு. போராட்ட களம், தமிழோடைய போராட்ட களத்தில் எங்கேயுமே இந்த சமூகம் விலகி நின்றதில்லை. ஒரு மணி நேரம் முற்றுகை போராட்டம், மனு கொடுக்க நாங்கள் உள்ளே போனாலும் வெளியே வர முடியல. ஆனால் வெளியே நின்ற போராட்டம் அது மாணவர் போராட்டமாக மாறி நின்றது. ஒரு மணி நேரத்தை தொலைக்காட்சியில பார்த்தா அந்த போராட்டம் புதுக்கோட்டையில தொடங்கிருச்சு. புதுக்கோட்டையில தொடங்கின போராட்டம் திருச்சிக்கு வந்துருச்சு. திருச்சிக்கு வந்த போராட்டம் ஜல்லிக்கட்டுனே என்னன்னு தெரியாத திருநெல்வேலியில வந்துச்சு. இந்த போராட்டம் தான் மக்களோட எழுச்சியா நின்றுச்சு. இந்த போராட்டத்தோட தொடர்ச்சியா இன்னைக்கு தமிழன் அடையாளத்தை மீட்டியிருக்கானா, உலகம் முழுவதும் உள்ள தமிழனை ஒற்றுமைப்படுத்தியிருக்கான். அதுக்கு இந்த மதுரை மண்ணும் அவனோட கோபமும் குறையாது அப்படின்றதுக்கு தான் நான் பதிவு செய்யறேனே தவிர, இந்த பேர்களை வைப்பது போல எங்க அண்ணன் எனக்கு முன்னாடி பேசிட்டு உட்காந்தவல சூடு குறையாமல் தொடர்ச்சியாக இதுக்கான போராட்டங்களை நம்ம இந்த பேரை வச்சதுக்கு அப்புறம் நம்ம ஓயாம தொடர்ச்சி நம்மளோட பங்களிப்பை முழுமை செலுத்தணும். இந்த பேரை நீக்கும் வரை நம்மளோட உணர்வுகள் மாறக்கூடாது. இது வெறும் அமைப்புகளோட போராட்டமா இல்லாம மாணவர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் பங்கேற்கிறதுக்கு அவங்களோட தொடர்பு செஞ்ச போராட்டமா நம்ம மாத்துறதுக்கான வடிவத்தை வகுத்து நம்ம வெற்றி அடையணும்னு சொல்லி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.